வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வந்துருச்சு. N D A இருநூத்தி ரெண்டு இடங்கள்லையும் மகா கட்பந்தன் முப்பத்தஞ்சு இடத்துலையும் மற்றவர்கள் ஆறு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா N D A அரசாங்கம் அமைய போகுது சீக்கிரமாவே. ஸோ இதுல அமைச்சர்கள் எந்தெந்த கட்சியிலிருந்து யார் யாரெல்லாம் எவ்வளோ அமைச்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. கூட்டணிகளை வந்துட்டு வாக்குக்கு மட்டும் சேர்த்துக்குவோம், ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளால இருந்து நம்ம நார்த் இந்தியா வரைக்கும் எங்க போனாலும் கூட்டணியோட சேர்ந்து போட்டியிட்டாங்கன்னா அமைச்சரவையில பங்கு கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல மட்டும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் கேட்கவே கூடாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அமைச்சரவையில யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி தற்பொழுது N D A சார்பாக இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிராமின்ஸ் பன்னிரெண்டு பேர், ராஜ்புட்ஸ் முப்பத்தி ரெண்டு, குஷ்வாஸ் இருபது பேர், காயாஸ்தா ரெண்டு பேர், யாதவாஸ் பதிமூணு, மற்ற ஓபிசிஸ் முப்பத்தி மூணு, பூமிஹார்ஸ் இருபத்தி மூணு, பாஸ்வான்ஸ் பதினொன்னு, மற்ற ஷெட்யூல் காஸ்ட் இருபத்தி ரெண்டு, இபிசி முப்பத்தி ரெண்டு, எஸ்டிஸ் ஒன்று, இஸ்லாமியர் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம கேட்டகிரி வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல்ல எழுபத்தி மூணு, யாதவாஸ் பதிமூணு, நான் யாதவாஸ் ஓபிசி நாற்பத்தி ரெண்டு, இபிசி முப்பத்தி எட்டு, எஸ்சி எஸ்டி முப்பத்தி அஞ்சு, இஸ்லாமியர் ஒன்று அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பிராக்கெட்ல இருக்கிறது போன முறையை விட இந்த முறை அதிகரிச்சிருக்குதா குறைஞ்சிருக்குதா அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. அண்ட் அடுத்தது யாருக்கு எவ்வளோ அமைச்சர்கள். நிதிஷ்குமார் முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஜேபி சார்பில் இருந்து ரெண்டு டெபுட்டி சிஎம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜேடியூ சார்பில் சீஃப் மினிஸ்டர் உட்பட பதினைந்து பேர் மினிஸ்டர்ஸா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபியில பதினாறு அமைச்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லோக் ஜனசக்தி பார்ட்டியிலிருந்து மூன்று அமைச்சர்களும், ஆர்எல்எம்ல இருந்து ஒரு அமைச்சரும், ஹெச்ஏஎம்ல இருந்து ஒரு அமைச்சரும் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு News eighteen and Hindustan Times இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வருதா அப்படின்றத நம்ம இன்னும் ஓரிரு நாட்கள்ல தெரிஞ்சிடும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு பீகார்ல அமைச்சரவை கட்சிகள் சார்பில் எவ்வளவு பேர் அமைச்சர்களா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்தி. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.